மணச்சநல்லூர் அருகே தப்பியோடிய செம்மர கடத்தல்காரர்கள் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரை அடுத்த திருவெள்ளறை பகுதியில் போலீசார் இன்று அதிகாலை வழக்கம் போல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருவெள்ளறை சா ஐயம்பாளையம் சாலையில் இருசக்கர வாகனத்தில் மரங்களை ஏற்றி வந்த இரண்டு நபரை போலீசார் தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தினர். அப்போது அந்த இரண்டு பேரும் இருசக்கர வாகனத்தை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி அருகில் உள்ள வயல்வெளி பகுதியில் ஓடி தலைமறைவாகினர். இருசக்கர வாகனங்களில் இருந்த மரங்களை போலீசார் ஆய்வு செய்த போது அது செம்மரம் என தெரிய வந்தது. இதனை அடுத்து இருசக்கர வாகனம் மற்றும் செம்மரத்தை போலீசார் கைப்பற்றி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்த போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய இருவரையும் தேடி வருகின்றனர்.